அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, money அண்ட் பட்ஜெட்டை பற்றி பேச போகிறேன். அதை விட முன்னாடி முதல் முறையாக நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம KFETA Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போலவே இந்த தகவல் எல்லாமே உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பரிந்துரை செய்யுங்க. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். நிறைய தகவல்கள் வந்து சுவாரஸ்யகரமாகவும் இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு கருதி கருதி இந்த ஒரு பதிவை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். money அண்ட் பட்ஜெட் அப்படின்னு நம்ம பேசும்போது பட்ஜெட் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே மாநில அளவில் கூட பட்ஜெட் தாக்குதல் தாக்கல் செய்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அளவுலேயும் கூட பட்ஜெட் வந்து தா தாக்கல் செய்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி பட்ஜெட் வந்து இருக்கும். ஸோ அதே போல் தான் நம்மளுடைய தனிப்பட்ட முறை வாழ்க்கையிலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காக வந்து நம்ம வந்து வகிக்கணும். அதை அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நிறைய பேர் வந்து தவறுறதை இந்த பட்ஜெட் வந்து சரியாக வந்து பார்த்துக்காம இருக்கிறதுனால தான். ஸோ இந்த பட்ஜெட் வந்து எப்படி பண்ணணும், அதுக்கான தகவல்கள் என்ன, என்னென்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம இந்த வீடியோ பாருங்கள். அதே போலவே நிறைய தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு வீடியோஸ்லையும் கூட இருக்குது நம்ம சேனல்லையே, அதை கூட நீங்கள் பார்க்கலாம். பட்ஜெட்டுக்கு சம்மந்தமாக நான் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போகிறேன். அதை நீங்கள் வந்து ஒரு பேனா இருந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டு நேரடியாக ஒரு நோட்டில் எழுதிக்கிட்டே போங்க. So live below your means அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பட்ஜெட்டில். So live below your means அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளால் எவ்வளோ வந்து நம்ம சம்பாதிக்கிறோமோ நம்மளுடைய செலவு என்ன இருக்கோ நம்ம சம்பாதிக்கிற காசை விட கம்மியாக தான் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த டிஃப்ரென்ஸ் என்ன இருக்கு இல்லையா, அந்த டிஃப்ரென்ஸை வந்து நம்ம வேற எதுலேயும் ஒரு இடத்துல சேவிங்ஸாவோ அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ நம்ம அதை செஞ்சோன்னா ஃப்யூச்சரில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வயதான காலத்தில் வந்து அது பயனுள்ளதாக நம்மளுக்கு அதை திருப்பி கொடுக்கும். So the money you save today is the money which you are going to get back from in tomorrow அப்படின்வாங்க. அப்படின்னா நீங்கள் இப்போ எவ்வளோ நீங்கள் சேவ் பண்ணி வைக்கிறீங்களோ மணியை, பணத்தை, பணம் உங்களை கவனமாக சேவ் பண்ணும் ஃப்யூச்சரில் அப்படின்ற ஒரு விஷயம். So pay yourself first அப்படின்றத ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. எப்போவுமே உங்களுக்கு சம்பளம் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணுறதுக்கு முன் போயிடுவாங்க எல்லாருமே. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து எடுத்து நீங்கள் வேறு இடத்துல பார்க் பண்ணி வச்சுட்டு மிச்சம் இருக்கிற பணத்தை வச்சு தான் அந்த மாதத்தை நீங்கள் கடத்தணும். ஸோ அது நிறைய பேர் பண்ணுறதே இல்லை. ஸோ சேவ் சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பே your self first, உங்களுக்காக நீங்கள் பணத்தை தான் பே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பே பண்ண போகிறீங்க அப்படின்றத மனதில் வச்சுக்கொண்டு வைத்துக்கொண்டு அதை வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூலை பற்றி நான் பேசியிருக்கேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில். அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்னா நீடு, தேர்ட்டி பர்சன்ட்னா வாண்ட், டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்னா சேவ் அண்ட் இன்வெஸ்ட். உங்களுடைய சம்பளத்தை வந்து இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. ஐம்பது சதவீதம் நீடு, நீடுனா என்ன அப்படின்றது அந்த வீடியோவில் இருக்குது தெளிவாக. வாண்ட் அப்படின்னா என்ன, அதே போலவே உங்களுடைய பணத்தை வந்து எப்படி முதலீடு செய்யணும், எங்கே வந்து சேவ் பண்ணணுன்றதை பற்றி அதில் தெளிவாக நான் பேசியிருக்கேன். அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி இங்கே நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இதை வந்து நம்ம ஸ்கூல்லலாம் சொல்லிக் கொடுக்குறதில்ல, காலேஜ்லலாம் சொல்லிக் கொடுக்குறதில்ல.
ரெண்டாவது ஒரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா three to six months of emergency ஃபண்டை வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம அன்றாட நம்மளுடைய வாழ்க்கையில் எமர்ஜென்சின்றது எப்போ வேணுமாலும் நடக்கலாம். ஸோ அந்த emergency fund அப்படின்றது நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு குஷன் மாதிரி இருக்கும் நம்மளுக்கு, ஒரு ஃபைனான்ஷியல் குஷன் மாதிரி இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு ஆபத்து உண்டாயிருச்சு அப்படின்னா அந்த பணத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து எங்கே பார்க் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹை இன்ட்ரெஸ்ட் savings அக்கௌண்ட் நிறைய இருக்குது. அதில் வந்து நீங்கள் பார்க் பண்ணி வச்சுக்கலாம். மூணுலேருந்து ஆறு மாதம் உங்களுக்கு மாதம் மாதம் எவ்வளோ செலவாகுது, வரவு செலவு கணக்கை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்றப்போ ஒரு மாதத்தில் எவ்வளோ செலவாகுது, உங்களோட சேலரி எவ்வளோன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த செலவு ப்ளஸ் வரவு ரெண்டுமே பார்த்துட்டு மொத்தம் எவ்வளோ ஆயிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டை உருவாக்கி கொண்டு ஸோ மூணுலேருந்து ஆறு மாதம் உங்களுக்கு செலவு எவ்வளோ ஆகுதுன்றதை நீங்கள் ட்ராக் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த மொத்தத்தை வந்து நீங்கள் சேர்த்து வைக்கணும் ஒரு அக்கௌண்ட்டில். அது வந்து நீங்கள் ஆர்டியாவாக கூட மந்த்லி மந்த்லியாக கான்ட்ரிபியூஷன் பண்ணிக்கலாம் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்காக. அந்த டார்கெட் அச்சீவ் பண்ண பிறகு வந்து உங்களுக்கு அந்த ஆர்டியில் வந்து வட்டியும் கிடைக்கிது. அந்த ஆர்டி மெச்சூர் ஆன பிறகு அந்த பணத்தை எடுத்து போய் நீங்கள் என்ன பண்ணாங்கன்னா ஹை இன்ட்ரெஸ்ட் savings அக்கௌண்ட் வைக்கிறதுனால அதுலேயும் உங்களுக்கு வட்டி கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது உங்களோட மெயின் பர்பஸ் வட்டிக்காக கிடையாது, இது வந்து அவசர நிதியாக தான் நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இது வந்து வங்கிகள்லையும் அவசர நிதின்றதை பயன்படுத்திக்கிறாங்க, ஒரு அரசுலையும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அதுக்கு அடுத்த கட்டம் என்னென்னா, ஒருவேளை இது நீங்கள் வந்து வேலைக்கு இப்போ தான் போய் சேர்றீங்கன்றவங்க இந்த ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க ஃப்யூச்சரில் அப்படின்ற ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிருப்பாங்க, எந்த விதமான கடனும் இருக்காது, ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நபர்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இல்லை சார் நான் வந்து கடன் பண்ணியிருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல் வந்து நீங்கள் emergency fund பில்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய கடனை வந்து தீர்த்துக்கோங்க. கடனை கிளியர் பண்ணால் தான் உங்களுக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ emergency fund எதுக்கு பயன்படுத்திக்கலாம்? திடீர்னு வந்து அவசரமாக வந்து ஒரு ஹெல்த் கிரைசிஸ் ஆயிடுச்சு, வீட்டில் இன்சூரன்ஸ் இருக்கும், ஹெல்த் இன்சூரன்ஸ், ஆனாலும் அதை போய் அப்ளை பண்ணி ப்ராசஸ் ஆகி உங்களுக்கு வர்றதுக்கு கிளைம் செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு முதல் நீங்கள் பைசா கட்டி பில் வச்சிருக்கணும். ஸோ கேஷ்லெஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படிக்காமலே கோபே இன்சூரன்ஸை வாங்கியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் முதல் பணத்தை கொடுக்கணும் அப்படின்றப்ப இந்த emergency fund வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதே போலவே வெஹிக்கிள் வச்சிருக்கலாம், நீங்கள் ஒரு ஃபோர் வீலரோ அல்லது டூ வீலரோ வச்சுருப்பீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல பிரேக் டவுன் ஆயிடுச்சு, பணம் தேவைப்படுதுன்றப்போ அதை மெக்கானிக் அந்த ரிப்பேருக்கு வந்து பணம் வேணுன்றப்போ இந்த எமர்ஜென்சி ஃபண்டை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து நீங்கள் கிரெடிட் கார்டு வந்து வாங்கி தேய்ச்சிருப்பீங்க. அதன் வழியாக என்னென்னா அந்த டியூ டேட் வரும். அந்த டியூ டேட்டுக்கு வந்து நீங்கள் உங்ககிட்ட பணம் அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்றப்போ இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். குழந்தைங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டணும், திடீர்னு அவசரமாக வந்துடும் மாதம் மாதம், அப்போ உங்ககிட்ட பணம் இல்லைன்றப்போ இந்த எமர்ஜென்சி ஃபண்டை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ரிசர்வ் ஃபியூல் டேங்க் மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரிசர்வ் ஃபியூலில் எப்படி வந்து ரிசர்வுக்கு வந்து வண்டி வந்ததுமே நம்ம எப்படி பெட்ரோல் பங்க்குக்கு போய் பெட்ரோல் அடிச்சுக்கிறோம் அந்த மாதிரி தான் இது. ஸோ எப்போல்லாம் நம்ம அந்த எமர்ஜென்சி ஃபண்டை யூஸ் பண்ணி செலவு பண்ணுறோமோ உடனே உடனே அதை நம்ம ரீஃபில் பண்ணணும். மறுபடியும் அதை வந்து மந்த்லி மந்த்லி கான்ட்ரிபியூஷன் வழியாக போட்டு அதை மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும் அந்த அமௌண்ட்டை அப்படின்ற ஒரு விஷயம்.
இப்போ எமர்ஜென்சி ஃபண்டை பண்ணிட்டீங்க. ஸோ நிறைய பேர் நான் சொன்னேன் இல்லையா, கடனும் வச்சுருக்கோம் சார், எமர்ஜென்சி ஃபண்டு கூட பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட யோசனை இல்லை, எல்லாமே இஎம்ஐக்கே போகுதுன்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கடனில் வந்து டெட் ரீபேமெண்ட்டில் ரெண்டு மெத்தட் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒன்று, ரெண்டில் ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோபால் மெத்தட் அப்படின்வாங்க, ரெண்டாவது வந்து அவலான்ச் மெத்தட் அப்படின்வாங்க. ஸ்னோபால் மெத்தட் அப்படின்னு என்னன்னா, நீங்கள் வந்து எத் எந்த அசல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் வாங்கியிருக்க கடனுடைய அசலை பாருங்கள், எந்த அசல் வந்து கடு குறைஞ்சதாக இருக்கும், அந்த குறைஞ்ச அஸ் அசல் இருக்கக்கூடிய கடன் என்ன இருக்கோ அதை டார்கெட் பண்ணி முதல் அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்க்கலாம். அதன் வழியாக என்னன்னா ஒரு சென்ஸ் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும், ஒரு கடன் சுமையிலேருந்து மீண்டு வந்த மாதிரியான ஒரு திருப்தி கிடைக்கும். மேத்தமெட்டிக்கலி இது வந்து ரொம்ப ஃபீஸிபிளாக இருக்காது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அது ஒரு ஹேபிட்டாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்கன்னா எமோஷ்னலி நீங்கள் ஃபீல் குட்டாக மே உங்களுக்கு அது ஃபீல் குட்டாக இருக்கும். அதே போல் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஒரு முன்னேற்றம் வந்து ஆகிட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த ஸ்னோபால் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் நல்லா ஒரு சேலரிடாக பர்சனாக இருக்கீங்க, நிறைய வருமானம்லாம் வருதுன்றவங்க அவலான்ச் மெத்தடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதன் வழியாக என்னென்னா ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய கடன் என்ன இருக்கோ அதை தீர்க்கிறதுக்கான முடி முடிவுகளை நீங்கள் செய்யலாம். அதாவது கிரெடிட் கார்டு டெப்ட் ஆகட்டும், பிஸ்னஸ் loan ஆகட்டும், பர்சனல் loan, இதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதை வந்து முதல் கிளியர் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற லோன்ஸையும் நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு லோன்லேருந்து வந்துடலாம், வெளியே வந்துடலாம், மீண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயம். முடிஞ்ச அளவுக்கு ஹோம் லோனை மெயின்டைன் பண்ணிகிட்டே போங்க, ஏன்னா அது டேக்ஸ் அட்வான்டேஜாக இருக்கும் ஒருவேளை நீங்கள் பழைய ரெஜிமை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றப்போ. ஸோ இதெல்லாம் ஆன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெட் ஃப்ரீ ஆகிட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்டு பில்ட் பண்ணிட்டோம் சார், அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னா உங்கள் சம்பளத்தில் வரக்க வரக்கூடிய அந்த சம்பளம் என்ன இருக்குது அதில் பதினஞ்சு சதவீதம் என்ன இருக்கும் அதை வந்து நீங்கள் அந்த சேலரினால அந்த பதினஞ்சு சதவீதத்தை வெளியே எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடுறதாகட்டும், sharemarket இல் போடுறதாகட்டும், stockmarket இல், அல்லது உங்களுடைய ஃபியூச்சர் ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸில் போடுறது. ஏற்கனவே இபிஎஃப் இருக்குது, ஆர்கனைஸ் செக்டரில் எம்ப்ளாய்மெண்ட் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லி இருக்குது. ஒருவேளை நீங்கள் அன்ஆர்கனைஸ் செக்டரில் இருக்கிறீங்களா என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. ஸோ என்பிஎஸ்ன்னு இருக்குது, நேஷனல் பென்ஷன் ஸ்கீம், அதே போல் அடல் பென்ஷன் யோஜனான்னு இருக்குது. அதுல எல்லாம் நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ ஒரு பங்காக வந்து அதில் கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ அதன் வழியாக என்ன அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே இந்த ப பணத்தை வந்து சேலரியிலேருந்து எடுத்து நீங்கள் அதில் ஃபஸ்ட்டே நீங்கள் சேவ் பண்ணி முதலீடு பண்ணி வைக்கிறதுனால மிச்சத்தை இருக்கிறத வச்சு தான் நீங்கள் வந்து அந்த மாதத்தை கடந்து போகணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே ஒருவேளை நீங்கள் பங்குச்சந்தையில் போடுறீங்க அப்படின்றப்போ இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜிங் மெத்தட் மூலமாக உங்களுக்கு என்ன ஆகும், நீண்ட காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த ப்ராஃபிட்டபுளாக தான் நீங்கள் இருப்பீங்க ஒழிய உங்களுக்கு எந்த விதமான லாஸ் இருக்காது. திடீர்னு மார்க்கெட் வந்து கீழே சரிவை நோக்கி போயிருச்சு, நீங்கள் வந்து அதை இன்னைக்கு முதலீடு பண்ணப்போ குறைஞ்ச காசில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குவான்டிட்டி ஆஃப் யூனிட்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஓவராலாக பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து அது ப்ராஃபிட்டபுளாக இருக்குன்ற ஒரு விஷயம். இதெல்லாம் ஆன பிறகு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய ஸ்கில்ஸை கற்றுக்கோங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு தீர்வுகள் என்னன்றதை பாருங்கள். அந்த பிரச்சனைக்கு தீர்வு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு புதிய ஒரு தொழிலை கூட ஆரம்பிக்கலாம், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகலாம், ஒரு ஆண்டர்பிரினர் ஆகலாம். அதே போல போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லது நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குன்னா சம்பள உயர்வை கேட்கலாம். இல்லை அவங்க வந்து கொடுக்க முடியாதுன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வெளியே இருக்குன்னா புது ஜாப்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதிகமான சம்பளம் கிடைக்கக்கூடிய நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னா அதில் கூட நீங்கள் நல்ல ஜாபை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும். ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்ணணும்னு உங்களுக்கு வயதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஸோ யார் யாரெல்லாம் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க வேலைக்கு, உடனே உடனே நீங்கள் ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதன் வழியாக என்னென்னா உங்களுக்கு காம்பவுண்டிங் எஃபெக்ட் இருக்கும். அதன் மூலமாக உங்களோட ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப பெரு பெரிது பெரிதாக இருக்கும். டேக்ஸை பற்றி கூட கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள், எவ்வளோ டேக்ஸ் கட்டுறோன்றதை பற்றி கூட நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆஃப்டர் டேக்ஸ் எவ்வளோ உங்களுக்கு பணம் கிடைக்குதுன்றதை கூட நீங்கள் பிளான் பண்ணி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரிட்டையர்மெண்ட் பிளானிங் பண்ணுங்கள். லைஃப் ஸ்டைல் க்ரீப்னால தான் இந்த கடனே ஆகுது. ஸோ லைஃப் ஸ்டைல் க்ரீப்னா என்ன? எமோஷ்னலி நீங்கள் ஒரு பொருளை வாங்கிடுறீங்க, அட்டாச் ஆகிறீங்க, அதுக்காக வார நீங்கள் அந்த கடனை கட்டணுன்ற ஒரு இதில் வந்து தள்ளப்படுறீங்க. ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயம் தான் இந்த கடலை கடன் அப்படின்றது. யதார்த்தமாக ஏதோ ஒன்று பொருள் வாங்கியிருப்பீங்க, மறுபடியும் மறுபடியும் வாங்கணும்னு ஆசை தோன் தூண்டில் மாதிரி தோண்டிகிட்டே இருக்கும். அந்த தூண்டில் மாதிரி அந்த ஃபினான்ஷியல் கம்பெனிஸ், நிறுவனங்கள், வங்கிகள் மூலமாக நீங்கள் கிரெடிட் கார்டு வாங்கிட்டு அதன் மூலமாக மாட்டிக்கொண்டு தவிச்சுக்கிட்டே இருப்பீங்கன்ற ஒரு விஷயம். ஸோ லைஃப் ஸ்டைல் க்ரீப்பை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் பேசியிருக்கேன், அதை கூட நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, நீங்கள் மறக்காமல் பாருங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.